புங்கவர் மந்தார மழை பொழிய வருந்தவ ராக்கம் புகழத் தெய்வப் பங்கயமன் கும்பனையா ராடமுனி பன்னியர் பல்லாண்டு பாட மங்கள தூரிய முழங்க மறை தளங்க மாணிக்க மகுடஞ் சூட்டி எங்கருணைப் பெருமாட்டி கரசரமைச்சர் பணியுந்தன் தன்னீ ரமை ரமை நல்கா. பாலனைய மதிக்கவிதை மிகைமிசை நிலற்ற மதிகிரணம் பரப்பி அன்ன கோலமணிக் கவுரிபுடை இரட்ட மலர்மலை தேவர் குலாங்கற் றூற்ற காலை இளங்கதிர் கயிலை உதித்தென வெண் கடாயானை கழுத்தில் வேப்ப மாலைமுடி பெண்ணரசை மங்கள தூரிய முழங்க வலஞ்செய்வித்தான். விண்ணாடு மொழி கேட்ட மகிழ்ச்சியுணந் தட திருமகுடன் மகடன் விளங்க நோக்கி பொன்னாடு பெருங்களிப்பு தலை சிறப்பு சில பல சில பகழ் சென்றொழிய மேனாடு புன்னாடு வேங்கை மங்கை குதுகளித்து நடிப்பத் தன் புயமேல் வைத்த மன்னாடு மகட்களித்து வானாடு பெற்றானாம் மகவு பெற்றான் விரத நெறி அடை தீற்று கடன் பிறவுந் தாதைக்கு விதியாலாற்றி அரதன் மெல்லனை மேற்கொண்டுலகமெலாமுகு முறுகுடை கீழாள் வாழாளான் சரதமறு யாய் மறையின் பொருளாய பொருண் முடிவு தானாய் தேனின் விரதமென பூவின் மனமெனப் பரமனிடம் பிரியா வெம்பிராட்டி மன்னர சிறைஞ்ச ஞால மனுவழி புரந்து மாறன் விண்ணரசிருக்க எய்தப் பெற்றபின் விடையோன் உள்ளத் தென்னர சன்னமென்ன தென்னவ நின்ற கன்னிப் பெண்ணர சிருந்து நேமியுருட்டிய பெருமை சொல்வாம் இன்னியமியம்பு மாக்க லெழுப்பவான் இரவி தோன்ற கண்ணலைந் தென்னர் பள்ளி துயிலெழீஇக் கடி நீராடி தன்னிறை மரபு கேற்ற நியதிமா தானம் அன்பு துன்னிய கடவுட் பூசை தொழில் முதல் அனைத்து முற்றா திடம்படு மருங்கியர் சூழன் சிவபரன் கோயில் முன்னி கடம்படி முளைத்த முக்கட் கரும்பிணை மறைவண் டார்க்கும் விடம்பொதி கண்டத்தேனை விதிமுறை வணங்கி மீண்டு குடம்பயில் குடுமிச் செம்பொற் குருமணி கோயில் நன்னி அரசிறை கொள்ளுஞ் செம்பொன் அத்தாணி இருக்கை எய்தி நிரை செய் செட்மட ங்களாறு முடங்கின நிமிர்த்ததாங்க விரை செறி மலர்மீ பெய்த வியன்மணி தவிசின்மேவி திரை திரை செறி அமுதிற் செய்த பாவை போற் சிறந்து மாதோ அனைத்திதை அமுதின் சாயற் கமலினி அனங்குன் காதல் கனிந்தவார் மகளிராய் வந்தடைப்பை பொற் களாஞ்சி ஏத்த இனந்திரி பதுமக் கோயில் இருவர மனைய ஆகி புனைந்த வெண்கவரி கற்றை இரு புரட்டி வீச செடியுடலைனச் செல்வன் சென்னிமேற் சுமந்து சாந்தோ கடியவில் மலரே பொன்னின் காவலன் குடக்கோனேனை முடிகெழு வேந்தர் உள்ளார் முடிமிசை மிளைந்த தாமம் மடிமிசை சாத்தினங்கை யானையார் ஏவல் செய்ய வையுடை வாளராக்கி மார்புறம் பின்னியார்த்த கையினராக்கி தாகி என்னை என்றதன் கருணை நோக்கச் செய்யுமென்று என்றிமையார் நோக்கி நோக்குமேற் செங்கை கூப்பி உய்குண மெய்வாய் பொத்தி உளையர்தம் பணி கேட்டு உய்ய ஆங்கவன் மராடர் வேந்தன் அவன் கருநாடர் வேந்தன் இங்கிவன் விராட வேந்தன் இன்னவன் குருநாடர் வேந்தன் உங்குவன் சேரன் சென்னி யுவனென கேளார் சுருட்டி வாங்கிரு மருங்கு காட்டா கஞ்சுகப்படிகுவ மாக்கள் செந்தமிழ் வடநூல் எல்லை தெரிந்தவர் மாமறை நூலாதி அந்தமில் என்னென் கேள்வி அளந்தவர் சமயமாறும் வந்தவர் துறந்தோர் சைவ மாதவர் போதமாண்ட சிந்தனை உணர்வார் மாயை வழிகடச் செற்ற வீரர் முன்னிருந்தினிய தேற்று மூத்தவர் எண்ணிய எண்ணி எண்ணி பன்னுமை துருப்பிற்கால மலந்தரி படுவன் பின் மாந்தர் பின்னுமுன் நோர்க்குஞ்சூழ்ச்சி பெருந்தகை சுமதியோடும் இன்னமும் தனைய கேள்வி மந்திரர் யாருஞ்சூழ கற்றறி அந்த நாளார் விருத்திகள் கடவுட்டான தற்றமில் பூசை செல்வ மரப்புற நடக்கை ஏனை செற்றமில் குடிகன் மற்ற மச்சை மமை சாச்சராற்றெளிந்தும் வெவ்வே துற்றுவிட்டுணர்ந்தும் வேறு குறையுண்டேழுறுத்து தீர்த்தும் ஆதியுந் தேசத்தானும் இலக்கண வமைதியானும் சோதனை வகைமையானும் சொன்ன நூல நுவாதுதித்த நீதி ஏனவற்றாற் கண்டே தவ்வழி நிறுத்தி தம்மில் வாதிகள் வாதஞ்செய்யும் கோட்டின் மேன் மகிழ்ச்சி கூர்ந்தம் பையுள பகுவாய் நாக பல்லியோன் ஆதிவானோர் கையுள பலியாலட்ட கடலமோ தனைத்தும் வாரி பொய்யுள.
கல்லூரி மாணவர்கள் தொடங்கி தாத்தா வரைக்கும்.